அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலாம் என்று நினைக்கிறேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பார்த்து பிரயோஜனம் பெற்றுக்கொள்ளுங்கள். குறிப்பாக பெற்றோர்கள், உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை எதிர்காலம் சீராக இருக்க வேண்டும் சொன்னால் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் பொறுமையாக இருந்து காது தாழ்த்தி கேளுங்க. இறைவன் கிருபை செய்வான். இந்த பதிவில் நான் என்னத்தை பற்றி பேச வாரேன்னு சொன்னால், இன்று அதிகமான குழந்தைகள், அடுத்தது வாலிபர்கள் எடிக்ட் ஆகி இருக்கக்கூடிய இரண்டு விஷயத்தை பற்றி தான் நான் பேச வரேன். இந்த இரண்டு விஷயத்தின் காரணமாக அந்த குழந்தைகள், இளைஞர்களுடைய படிப்பு இல்லாமலாகுது. அவர்களுடைய ஃப்யூச்சர் கோல், எதிர்காலத்தில் ஒவ்வொரு ஏம் இருக்கும், இப்படி ஆகணும். சிலர் பைலட் ஆகிறதுக்கு ஆசைப்படுவாங்க, சிலர் டாக்டராக, சிலர் மத அறிஞர்களாக, சிலர் இன்ஜினியர், சிலர் பிஸ்னஸ்மேன், இப்படி ஆகிறதுக்கு ஒவ்வொருடைய இலக்கு, எம்பிஷன் இருக்கும். ஆனால் இந்த இரண்டு விஷயம், நான் சொல்ல வரக்கூடிய இந்த இரண்டு விஷயத்தின் காரணமாக அவங்களுடைய எதிர்கால கனவுகள் அப்படியே சிதைந்து தரமட்டமாகுது. அவர்கள் படிப்புல அல்ல வேறு வேறு விஷயத்தில் கவனம் செலுத்த முடியாமல் இருக்குது இந்த இரண்டு விஷயத்தினால. அந்த இரண்டு விஷயம் என்ன? முதலாவது Video Game, இரண்டாவது கார்ட்டூன். இந்த இரண்டுக்கும் அதிகமான குழந்தைகள், அதிகமான இளைஞர்கள் எடிக்ட் ஆகி இருக்கிறாங்க. புள்ள அழுதுன்னு சொன்னால் அந்த புள்ளையை சமாளிக்கிறதுக்காக வேண்டி ஃபோனில் கார்ட்டூனை போட்டு கொடுக்கறது. இப்படி இப்படித்தான் தற்காலத்தில் நடந்து கொண்டிருக்குது. இது வந்து வரக்கூடிய ஜென்ரேஷனுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்குது, அஸ்திவாரமாக இருக்குது. அப்போ இந்த இரண்டு விஷயம், டிவி கேம், கார்ட்டூனுடைய பின்னணி என்ன, எதுக்காக இது உருவாக்கப்பட்டிருக்குது அப்படின்ற விஷயத்தை நாங்கள் தெளிவாக விளங்கி கொண்டால் எங்களுடைய குழந்தைகளுக்கு இதற்கு பிறகு நாம் அந்த விடயங்களை கொடுக்காமல் இருப்பதற்கு முயற்சி செய்யலாம். குழந்தைகள் இதிலிருந்து எடிக்ட் ஆகிறத படிப்படியாக குறைக்கலாம். முதலாவது, இந்த நிறைய பேர் நினைக்கிறதுன்னா, இந்த Video Game கார்ட்டூன்ஸ் மூலமாக ஒரு எங்களுக்கு வந்து ஒரு உற்சாகம் கிடைக்கிது, ஒரு பொழுதுபோக்கு, ஒரு ஹொபிக்காகத்தான் இதை பார்க்குறோம், இதை விளையாடுறோம்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் உண்மையான விஷயம் அதுவல்ல. எத்தனையோ டாக்டர்ஸ் மார்ட்ட கேட்டு பாருங்க, சைக்காலஜி ஆக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, இந்த கேம்ஸ் கார்ட்டூன் மூலமாக முதலாவதாக என்ன நடக்குதுன்னு சொன்னால் உணர்வுகள், உள் உணர்வுகள் பாதிக்கப்படுது. இரண்டாவது, மூளை வளர்ச்சி குறையுது. மூணாவது, சிறு வயதிலேயே பார்வையை குழந்தைகள், இளைஞர்கள் இழந்து விடுகிறார்கள். சிறு வயதிலேயே பார்வை இல்லாமலாகி பெரும் பெரும் நோய்களுக்கு தள்ளப்படுறாங்க. எத்தனையோ விடய எத்தனையோ சம்பவங்கள் இதுக்கு சான்றாக இருக்குது. அதனால் இந்த கேம்ஸ் விளையாடுறதன் மூலமாக, இந்த வீடியோக்கள் பார்க்குற மூலமாக எங்களோட அறிவு, எங்களுடைய மூளை வறட்சி அப்படியே மட்டுப்படுத்தப்படுது. எங்களால் ஒரு விஷயத்தை கான்சன்ட்ரேட்டாக மன ஓர்மையோடு சிந்திக்க இயலாமல் இருக்குது. கேம்ஸ்க்கு எடிக்ட் ஆகி இரவு தூக்கம் இல்லாமல் ஆகுது. அறிவியல் என்ன சொல்லுது? பதினோரு மணிக்கு ஆள் தூக்கத்தில் ஒரு குழந்தை இருக்க வேண்டும். ஆனால் தற்காலத்தில் பிள்ளைங்க, இளைஞர்கள் தூங்குறதே இரண்டு மணி, மூணு மணி, நாலு மணிக்கு பிறகு தான். ஏன் அந்த அளவுக்கு அவர்கள் கேம்ஸில் எடிக்ட் ஆகிறாங்க. சிலர் சுபகுடைய அதான் சொல்லும் வரை தொடர்ச்சியாக விளாண்டு அதான் சொன்னதுக்கு பிறகு சுபஹ் தொழுகாமல் அப்படியே ஃபோனை வச்சுட்டு தூங்குறாங்க. இப்படி நிலைமைகளும் எங்களோட சமூகத்தில் நடக்குது. அதனால் முதல்ல இந்த கேம்ஸுடைய பின்னணி என்ன, எதற்காக வேண்டி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, இதனுடைய நோக்கம் என்னென்று விளங்கினால்தான் இதிலிருந்து நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம். அதனால் அதிகமானவர்கள் இந்த உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா PUBG, Free Fire, Blue Whale போன்ற ஆபத்தான கேம்ஸ் இருக்குது. அதிகமான பெற்றோர் குழந்தையை இதிலிருந்து எப்படி கலட்டுறதுன்னு தெரியாமல் அழுகையுடன் இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் சொல்லியும் நாங்கள் கேட்டிருக்கிறோம், குழந்தைகள் இதிலிருந்து கலர்றது கஷ்டமாக இருக்குது, ஃபோனை கேட்டு அழுகுறான். சில நேரத்தில் என்ன, ஃபோனை கொடுக்காட்டி மகன் வந்து தாய் தந்தையுடன் வன்முறைக்கும் போகக்கூடிய நிலைமையும் உண்டாகுது. அதனால் பேச்சுக்கள் மாறுது, ஃபோன் தராட்டி ஒரு முறைச்சு பார்க்கறது, இந்த நிலைமை சமூகத்தில் உருவாயிருச்சு. எத்தனையோ சம்பவங்களை நாங்கள் கேள்விப்படுறோம். ஜெர்மனில் சமீபத்தில் நடந்த விஷயம்தான். ஒரு ஒருத்தன் வந்து இந்த பப்ஜி அல்லது ஃப்ரீ ஃபயர் ஏதோ இது மாதிரி ஷூட்டிங் கேம் ஒன்று விளாண்டு இருக்க போக்கில் அதில் நல்லா எடிக்ட் ஆகி அவங்களுடைய வீட்டில் வந்து ஃபோனை வெய் அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்கு சொன்னதுக்காக வேண்டி இவன் என்ன செஞ்சிருக்கிறான், உண்மையான கன் எடுத்து தாய் தந்தை உட்பட குடும்பத்தில் அந்த வீட்டில் யாரெல்லாம் இருந்திருக்கிறாங்களோ எல்லாத்தையுமே ஷூட் பண்ணிட்டு ஒரு பயம் கூட இல்லாமல் ஃபுல்லாக ஷூட் பண்ணிட்டு உட்கார்ந்து திரும்ப அந்த கேமை விளையாண்டுக்கு இருக்கிறான். போலீஸ் வாராங்க, அந்த நாட்டுடைய போலீஸ் வந்து வீட்டுக்குள்ளால பார்த்தா சடலங்கள் அப்படியே கீழே இருக்குது. ஆனால் இவன் புட்டுவத்தில் கதிரையில் உட்கார்ந்து கேம் விளையாண்டுக்கு இருக்கிறான். எந்த அளவுக்கு நிலைமை மோசமாக இருக்குதுன்னு பாருங்க. இதே போல தான் சமீபத்தில் கனடாவில் ஸ்ரீலங்காவை சேர்ந்த ஒரு இளைஞன் ஒரு குடும்பத்தையே என்னது ஷூட் பண்ணி குடும்பத்தையே ஷூட் பண்ணியோ வேற ஏதோ ஒரு விதத்தில் கொலை செஞ்சிட்டான். என்ன காரணம்னு சொன்னால் கனடாவுடைய போலீஸ் சொல்கிறாங்க, இவன் வந்து கேமுக்கு எடிக்ட் ஆகி இருந்ததின் காரணமாகத்தான் இப்படியாப்பட்ட ஒரு நிலைமை. அதில் இரண்டு வயது குழந்தை, நாலு வயசு குழந்தை, இப்படி நான் நினைக்கிறேன் ஒரு ஆறு பேர்கிட்ட அந்த சம்பவத்தில் மரணம் அடைஞ்சான். காரணம் வந்து கேம்.
அதனால் இப்போ நிறையா கேம்ஸ் எடுத்தால் அதில் வந்து அப்கிரேட் பண்ண போக்குள்ள உண்மையாகவே பேங்க் அக்கௌண்ட்டை கேட்கும், உண்மையான காசுகளை கேட்கும். இவர் இதில் எடிக்ட் ஆகி இருக்கனால என்ன நடக்குது, இவர் வந்து உண்மைக்குமே காசுகளை கட்டி அந்த அப்கிரேட் அப்படித்தான் இன்ட்ரெஸ்ட் ஆசை காட்டுவான், அதை வாங்க ஆரம்பிப்பார். இந்தியாவில் நடந்த, நம்முடைய அண்டை நாடான இந்தியாவில் நடந்த ஒரு சம்பவம் சமீபத்தில், ஒரு தந்தை தன்னுடைய ஒரு தேவைக்காக வேண்டி பேங்க்கு போயிட்டு ஏடிஎம் கார்டை போட்டு பணத்தை எடுக்க பார்க்குறாரு. ஆனால் பேங்க் அக்கௌண்ட் ஜீரோன்னு வருது. இவருக்கு ஃபுல் ஷொக், ஏன்னா லட்சக்கணக்கில் பணம் அக்கௌண்ட்டில் இருக்குது, அப்படி இருக்க போக்கில் எப்படி ஜீரோன்னு வரும் என்று சொல்லி இவர் பேங்க்கில் போயிட்டு சண்டை பிடிச்சிருக்கிறாரு. லட்சக்கணக்கு பணம் இருக்க போக்குல எப்படி என் அக்கௌண்ட் வந்து ஜீரோன்னு காட்டும்? பேங்க்கில் உள்ளவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை உங்களோட ஏடிஎம் கார்டில் இருந்து தான் பணம் வந்து வித்ட்ரால் ஆகிருக்குது, எடுக்கப்பட்டிருக்குது. இவர் பார்க்குறாரு, ஏன் ஏடிஎம் கார்டில் இருந்தா? சரி, அந்த என் அக்கௌண்ட்டுடைய ஸ்டேட்மெண்ட்டை கொஞ்சம் தாங்கன்னு எடுத்து பார்த்தால் என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னால், இவர ஏடிஎம் கார்டில் இருந்து தான் சல் பணங்கள் வெட்டப்பட்டிருக்குது. ஆனால் இவர் செய்யலை. என்ன நடந்திருக்குண்டா, உங்களுக்கு தெரியும், பேண்டமிக் டைம், கொரோனாவுடைய டைம், ஸ்கூல் எல்லாம் போக முடியாமல் வீட்டில் வந்து ஆன்லைன், வீட்டில் ஆன்லைனில் தான் எல்லா கிளாஸஸ் எல்லா பாடங்களும் நடந்துச்சு. இந்த நேரத்தில் மகண்ட எதிர்காலம், மகனுடைய படிப்புக்காக வேண்டி ஒரு ஃபோன் மகனுக்கு தந்தை வாங்கி கொடுத்துருக்கிறாரு. மகன் படிக்கிறன்ற பேரில் இந்த கேமை விளையாட ஆரம்பித்து என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னால், சில அப்கிரேட், சில விஷயங்களை வெப்பன்ஸை புதுசு புதுசாக வாங்குறேன்னு சொன்னால் ரியல்லையே சல்லி கட்டணும், பணம் கட்டணும். இப்போ இவன் என்ன செஞ்சுருக்கிறாரு, ஏடிஎம் ஏடிஎம் கார்டு அந்த டீட்டெயில்ஸ் கேட்டோன்னே வாப்பாட தன்னுடைய தந்தையுடைய அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தோன்னே இவர் ஒவ்வொரு பொருளாக வாங்க போகல வாப்பாவுடைய அக்கௌண்ட்லேருந்து தந்தையுடைய அக்கௌண்ட்லேருந்து உண்மைக்குமே பணம் வெட்டப்பட்டிருக்குது. கடைசியில் என்ன, லட்சக்கணக்கு ஏதோ ஒரு தேவைக்காக ஒரு வீடு வாங்கவோ அல்லது ஒரு வாகனம் வாங்கவோ அல்லது குடும்ப கல்யாணத்துக்கோ எதுக்கோ சேகரித்த லட்சக்கணக்கான பணங்கள் முழுமையாக அவருடைய அக்கௌண்ட்ல இருந்து இல்லாமல் ஆக்கப்பட்டு விட்டது. காரணம் வந்து இந்த கேம். கடைசியில் என்ன செய்து வந்த கோவத்தில் மகனை ஏதோ ஒரு இடத்துல விட்டுட்டு வந்ததாக செய்திகள் வருது. இது எப்படி இருந்தாலும் என்ன சொல்ல வாரேன்டா, இந்த அளவுக்கு இந்த காலத்தில் இளைஞர்கள் கேம்ல எடிக்ட் ஆகி இருக்கிறாங்க. கொலை செய்வதற்கு கூட தயங்க முடியா தயங்காத அளவுக்கு, பயமில்லாத அளவுக்கு அவர்கள் இந்த கேம்ஸ்களுக்கு எடிக்ட் ஆகி இருக்கிறாங்க. அப்ப இந்த கேம்ஸ்கள் ஏன் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது, இந்த கார்ட்டூன்ஸ், இந்த வீடியோ கேம்ஸுடைய பின்னணி என்ன என்று பார்த்தால், கண்ணியமானவர்களை, இதை நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். என்று சொன்னால் இதற்கு பின்னால் இருப்பவர்கள் யூதர்கள். யூதர்கள் தான். நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்னேன், யூதர்களில் ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, இலுமினாட்டிகள்னு சொல்லப்படும். இன்ஷா அல்லாஹ் இவர்கள் யார், இவர்களுடைய பேர்கள் என்ன, இவர்களுடைய நோக்கம் என்ன, இவர்களுடைய பிஸ்னஸ் என்ன என்ற விஷயத்தை பற்றி தெளிவாக முழுமையாக ஒரு வீடியோ ஒன்று போடுறேன்.
இந்த இலுமினாட்டிகள் வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், முழு உலகமும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால வரணும் என்பதற்காக வேண்டி பல விஷயங்களை செய்கிறாங்க. முழு உலகத்துடைய ரூல்ஸ், அது எக்கானமிக்காக இருக்கலாம், எல்லாம் இப்பொழுது கூட உலகத்துடைய பல விஷயங்கள் எடுத்து பார்த்தால் இவர்களுக்கு கீழால தான் இருக்குது. யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா உட்பட பல நாடுகளை வழிநடத்தக்கூடியவர்கள் இந்த இலுமினாட்டிகள் தான். யூதர்களுடைய ஒரு குழு. எல்லா யூரோப் நாடுகள், எல்லா நாடுகள், உத உலகத்தில் இருக்கக்கூடிய அதிகமாக அதிகமான வர்த்தகங்கள், அதிகமான பிஸ்னஸ் எல்லாமே இவர்களோட கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு சிக்கல் என்னன்னு சொன்னால், முழு உலகமும் முழுமையாக இவர்களோட கட்டுப்பாட்டுக்கு கீழே வரணும்னு சொன்னால் அதுக்கு உலகத்துடைய ஜனத்தொகை பாப்புலேஷன் முன்னூற்றி ஐம்பது கோடி பேர் தான் இருக்கணும். இருந்தால் இவர்கள் நினைப்பதை சாதிக்கலாம். ஆனால் தற்காலத்தில் உலகத்துடைய பாப்புலேஷன் எவ்வளோன்னு பார்த்தால் எட்நூத்தி ஐம்பது கோடியை விட அதிகமாக இருக்குது. இவர்கள் நினைக்கிறது என்ன, முன்னூற்றி ஐம்பது கோடி. ஆனால் அதை விட டபுள் மடங்கு, இரு மடங்கு அதிகரித்து ஏழ்நூறு எட்நூத்தி ஐம்பது கோடி வரை இன்று உலகத்துடைய பாப்புலேஷன் இருக்குது. அதனால் இவர்கள் நினைப்பதை ஓரளவு செய்தாலும் முழுமையாக சாதிக்க முடியாமல் இருக்குது. அதனால இவர்களுடைய ஆலோசனை, இவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, மனிதர்களுடைய இந்த பாப்புலேஷனை அப்படியே படிப்படியாக குறைச்சி எங்களுடைய அந்த கோல், எங்களுடைய இலக்கை நாங்கள் அடையணும், அதுக்காக வேண்டித்தான் உலகத்தில் பல இரண்டு நாடுகளுக்கு மத்தியில் பிரச்சனை, சண்டையை ஏற்படுத்துகிறாங்க. ஏற்படுத்தி என்ன நடக்குதுன்னு சொன்னால், அந்த இரு நாடுகள் சண்டை பிடி, இரு நாடுகளுக்கு மத்தியில் யுத்தம் நடக்குது. அந்த நா இரு நாடுகளுக்கு தேவையான ஆயுத சப்ளையும் பண்றது இவர்கள் தான். கடைசியாக அந்த யுத்தம் நடந்து அப்பாவி பொதுமக்கள் லட்சக்கணக்கானவங்க இறந்து போறாங்க. இதனால அந்த ஜனத்தொகை குறைவடையுது. இதுதான் இவர்களுடைய இரண்டு நாட்டுகளுக்கு நாடுகளுக்கு மத்தியில யுத்தத்தை ஏற்படுத்தி அந்த பாப்புலேஷன், அந்த ஜனத்தொகையை அடியோடு இல்லாமலாக்கணும். இப்ப பார்த்தாங்க என்னன்னா, இந்த ஏசியா கண்ட்ரியில் இருக்கக்கூடிய மக்களை என்ன செய்யலாம், இவர்களுடைய ஜனத்தொகையை குறைப்பதற்கு என்ன செய்யலாம், இதெல்லாம் நான் ஆய்வு செய்து எடுத்த விஷயங்கள். அதனால இந்த ஏசியா கண்ட்ரியில் இருக்கக்கூடிய மக்களை என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தால், கடைசியாக இவர்களுடைய யோசனை முன்வருது என்னன்னா, ஏசியா கண்ட்ரியில் உள்ள மக்களுக்கு வந்து யுத்தம் தேவையில்லை, அவர்களை வந்து நாங்கள் வேற முத வேற விதத்தில் ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் கண்டுபிடித்த விடயம்தான் இந்த வீடியோ கேமும் கார்ட்டூனும். இதன் மூலமாக என்ன நடக்குது, பிள்ளைகளுடைய, இளைஞர்களுடைய எதிர்கால ஜெனரேஷனுடைய மூளை வளர்ச்சியை குறைச்சிட்டா அவர்கள் இருந்தும் பயனற்றவர்கள். நாங்கள் சொல்றேன்னா நடைப்பிணம்னு சொல்லுவோமே, இருந்தும் வேலை இல்லைண்டு, இது மாதிரி நிலைமைக்கு தள்ளி விடுவோம்னு சொல்லித்தான் இந்த கேம்ஸ்களை இந்த கார்ட்டூன்ஸை இந்த யூதர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. இதே போல அவர்கள் நினைத்தது சரியாகி கொண்டு தான் இருக்குது. அவர்கள் எதை நினைச்சி எந்த நோக்கத்துக்காக எந்த பின்னணிக்காக வேண்டி இந்த கேம்ஸ்களை கண்டுபிடிச்சாங்களோ அது அது வந்து தற்காலத்தில் சரியாகி கொண்டு தான் செல்கிறது. ஏண்டா சமீபத்திய ரிப்போர்ட், ஒரு ரிப்போர்ட் வருது என்னண்டா, ஒரு குழந்தை சராசரி ஒரு நாளைக்கு பதினாலு மணித்தியாலங்கள், எத்தனை? பதினாலு பதினாலு ஹவர், பதினாலு மணித்தியாலங்கள் கேம்ஸ்ல அடிக்ட் ஆகி இருக்குது. சராசரி ரிப்போர்ட், ஒரு குழந்தை பதினாலு ஹவர் என்ன அந்த கேம்ஸ்ல அடிக்ட் ஆகி இருக்குது. அப்ப மீதி பத்து ஹவர்ல தான் அது சாப்பிடுது, அது தூங்குது, படிக்கிற எல்லாமே எல்லா விஷயமும் மீதி பத்து ஹவர்ல தான் நடக்குது. அப்ப பதினாலு ஹவர் கேம்ஸ்ல அடிக்ட் ஆகிறனால என்ன நடக்குது? இவர்கள் நினைத்ததை போல் அவர்கள் சாதித்து விட்டார்கள். பிள்ளைங்களுக்கு என்ன படிப்பு ஏறுதில்லை, தூக்கமின்மை, எது சொன்னாலும் விளங்குதில்லை. அப்ப அவர்கள் நினைத்தது என்ன? இருந்தும் பயனற்றவர்களாக்கினால் எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு அவர்கள் நினைத்தார்கள். அதை சாதித்து காட்டினார்கள். கிட்டத்தில் ஸ்ரீலங்காவுடைய கலம்போ கொழும்புல என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஒரு மூணு வயசு மகனுக்கு மூணு வயசு பர்த்டே, பிறந்த நாளுக்காக வேண்டி தந்தை என்ன செய்கிறாரு, அந்த மகனுக்கு விருப்பமான கேரக்டர் தான் ஸ்பைடர்மேன். அப்போ ஸ்பைடர்மேனுடைய ஒரு ஆடை, ஒரு உடுப்பை, ஒரு ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டாக கொடுத்தோன மகனுக்கு சந்தோஷம். இந்த மகன் வந்து அந்த ஆடையை பார்த்துட்டு என்ன நினைக்கிறான்? இதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், கேம்ஸ்கள் மூலமாக உணர்வுகள் தான் பாதிக்கப்படுது, உணர்வுகள் தூண்டப்படுது, உணர்வுகள் தூண்டப்படுது. எதற்கு? சூசைடுக்கு தூண்டப்படுது, வேறு வேறு விஷயத்துக்கு தூண்டப்படுது. இன்று அதிகமான கார்ட்டூன் கார்ட்டூன்ஸ் கேம்களில் வந்து என்ன ஆபாசம் நிறைந்து விட்டது. சிறு குழந்தைகளுக்கு ஆபாசத்தை அந்த கேம்ஸ்கள் கார்ட்டூன் சொல்லிக் கொடுக்குது. இதனால் சிறு வயதிலிருந்து அந்த குழந்தை அந்த ஆபாச தூண்டுதலுக்கு ஆளாக்கப்படுகிறான். ஆக இப்ப இந்த தந்தை என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த பிள்ளைக்கு தண்ட மகனுக்கு ஆசையா வாங்கி கொடுக்கிறாரு. மகன் என்ன செய்யறான், இதை போட்டுக்கிட்டு தான் ஸ்பைடர்மேன் இப்படி இப்படி தாக்கி நோக்கல அங்க போறான், இங்க பறக்கிறான்னு சொல்லி மகன் யாரும் இல்லாத நேரத்தில் அந்த ஆடையை போட்டு தன்னை வீட்டு மொட்டை மாடியிலிருந்து ஸ்பைடர்மேன் பாயிற மாதிரி நானும் பாயிறேன்னு சொல்லி அவன் மொட்டை மாடியில இருந்து பாயிறான். கண்ணியமானவர்கள், என்ன நடக்குது? மூணு தட்டு வீடு, மூணாவது தட்டுல இருந்து அவன் பாய்ந்தது. உண்மைக்குமே ஸ்பைடர்மேன் பறப்பான்ற எண்ணத்தில் பாய்ந்தான். ஆனால் பறக்க முடியுமா? அது ஒரு கற்பனை கதாபாத்திரங்கள், ஒரு கேரக்டர்.
இந்த இவன் பாஞ்சா அப்படியே கீழே விழுந்து அந்த மகன் அப்படியே மூத்து அப்படியே மரணம் ஏற்பட்டுருச்சு. அதனால் அந்த யூதர்கள் இலுமினாட்டிகள் எதை நினைத்தார்களோ, எது நடக்க வேண்டும் என்று நினைச்சாங்களோ அது இன்று கண் முன்னால் நடந்து கொண்டிருக்கிறது. அதிகமாக இந்த கேம்ஸ்க்கு அடிக்டாக இருப்பவர்கள் நம்முடைய முஸ்லீம்கள் தான். நம்முடைய குழந்தைகள், நம்முடைய இளைஞர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் இதிலிருந்து நம்முடைய குழந்தைகளை மீட்டெடுக்க வேண்டும். படிப்படியாக நாம் மீட்டெடுத்து அவர்களுடைய எதிர்காலத்தை நாம் சிறந்த முறையில் ஆக்க வேண்டும். அதற்காக வேண்டி நாம் முயற்சி செய்ய வேண்டும். பல சைக்காலஜி டாக்டர்ஸ்மார் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போயிட்டு கலந்து ஆலோசித்து எப்படி என்னுடைய குழந்தை, என்னுடைய மகனை இதிலிருந்து ரிலீஸ் பண்ணலாம்ன்ற விஷயத்தை நாங்கள் தெரிஞ்சு பலர் இருக்கிறார்கள். பலருடைய ஆலோசனைகளை பெற்று நாம் நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை சிறந்ததாக மாற்றுவோம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் அடுத்தடுத்த பதிவுகளில் ஒவ்வொரு கேம்ஸ் ஏன் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது, உதாரணமாக எடுத்தால் டெம்பிள் ரன் இருக்கு. டெம்பிள் ரன்னுடைய பின்னணி என்ன, சப்வே சஃபாரி இதனுடைய பின்னணி என்ன, டொம் அண்ட் ஜெரி இதனுடைய பின்னணி என்ன, இது எதற்காக வேண்டி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்ற விஷயத்தை பற்றி தெளிவாக பார்ப்போம். ஜஸாக்கும் அல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.